வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த படத்தோட டைரக்டர் எஸ் என் நந்தகுமார். இவர் தான் இந்த படத்தோட கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள்லாம் எழுதி தயாரித்து இந்த படத்தை வந்து எடுத்து வந்திருக்கிறாரு. பல போராட்டங்களுக்கு பிறகு இந்த படத்தை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. அவருக்கு உறுதுணையாக இருந்த அவங்க குடும்பத்தாருக்கு இந்த நேரத்தில் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கலாம். இந்த விரைவில் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தில் வந்து சுரேஷ் வேந்தன் ஹீரோ நடிச்சிருக்கிறாரு, கிரண்மை ஹீரோயினியா நடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் நானா பச்சன் வில்லனா நடிச்சிருக்கிறாரு. கோவை செந்தில், பிரதீப், யுவான்ஸ் நான் வந்திருக்காரு, அவரும் வந்திருக்காரு, அவரும் நடிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் வந்து அன்புராஜ், கேமரா வந்து V Gopi, editor Meenakshi Sundaram, dance master வந்து சதீஷ் கென்னடி, மேனேஜர் வந்து வஜ்ரவேல். இவங்க வந்து இவர் சார் வந்து பாரதி ராஜாட்ட அசிஸ்டண்டாக இருந்தவர் பல காலமாக. அவர் வந்து இந்த படத்தை பண்ணியிருக்கிறார், தன்னோட லட்சிய படைப்பாக அதை பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தோட சாங்கையும் ட்ரைலரையும் இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் இங்கே ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். டீசர் மற்றும் இசை வெளியீட்டுள்ளாருக்கு வருகை தந்துள்ள சிறப்பு அழைப்பாளர் சென்னை நந்து அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பேராசிரியர் சோமன்ராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கவிஞர் சுரா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நடிகரும் இசையமைப்பாளருமான தயாரிப்பாளருமான ராஜேஷ் சுவாமிநாதன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நந்தகுமார் ஆல்ரெடி மேடையில் தான் இருக்கிறாரு. வழி விடுங்க. சிறப்பு அழைப்பாளர்களுக்கு இப்பொழுது நந்தகுமார் அவர்கள் மரியாதை செய்வார்கள். முதலாவதாக இசையமைப்பாளரும் நடிகருமான ராஜேஷ் சுவாமிநாதன் அவர்களுக்கு. அடுத்து சென்னை நந்து அவர்களுக்கு. அடுத்ததாக பேராசிரியர் சோமன்ராஜ் அவர்களுக்கு. அடுத்து கவிஞர் சுரா அவர்களுக்கு.
இந்த படத்தின் இயக்குனரும் தயாரிப்பாளரும் பாடலாசிரியரும் கதை வசனகர்த்தாவும் வசனகர்த்தாவுமான நந்தகுமார் அவர்களுக்கு ராஜேஷ் சுவாமிநாதன் அவர்கள் மரியாதை செய்வார்கள். ஏன் அவருக்கு மட்டும் சோகமாக தட்டுறீங்க? நல்லா பிரைட்டாக தட்டலாமே. இந்த படம் உருவான விதம், இதை எந்த அளவுக்கு போராடி இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்காருங்கிற முதலாவதாக நந்தகுமார் அவர்கள் பேசுவார்கள். எல்லாத்தையும் வரவேற்று.
ஹலோ சார், பாடும் நிலையம் என்ற படம் வந்து சீரா பிலிம்ஸில் எடுத்தாங்க. அதனுடைய இசை மற்றும்
சார் கேமரா, சார் கேமரா பாருங்க.
அதனுடைய இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீடு இன்றைக்கி சிறப்பாக நடந்திருக்குங்க. இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்த சென்னை நந்து அவர்களுக்கும், இசையமைப்பாளர் சோமன்ராஜ், கவிஞர் சுரா மற்றும் வந்துள்ள நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த படம் வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம் தான். அதே சமயத்தில் 4 பாடல்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் 3 பாட்டு நான் எழுதியிருக்கேன். ஒரு சாங் வந்து சுரா அவர்கள் எழுதினா இருக்கேன். முழுக்க முழுக்க கிராமத்து பின்னணியில் உருவான கதை தான் இது. இந்த கதை வந்து ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு பாடகி கோயில் திருவிழா மற்றும் மற்ற இதுங்களில் பாடுறாங்க. அவங்களுக்கு சினிமாவில் பாடணும்னு ஒரு வாய்ப்பு தேடி இருக்கும்போது அதுக்கான சந்தர்ப்பம் அமையலை. அதுக்கப்புறம் அதே ஊரில் வந்து ஒரு இசையமைப்பாளர் வராரு. அவரை சந்திச்சோன்னா அவர் வாய்ப்பு கொடுக்குற சொல்லி சென்னைக்கு வந்து அவங்க லட்சியத்தில் எப்படி அவங்க வந்து ஜெயிக்கிறாங்கன்றது தான் கதை சார், படத்தோட கதை. இந்த கதையினுடைய படப்பிடிப்பு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி மற்றும் திருத்தணியில் நடைபெற்றதுங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து இந்த கதையை வந்து நான் பல தயாரிப்பாளர்கிட்ட போய் சொன்னேன். சில தயாரிப்பாளர்கள் இது நல்லா தான் இருக்குது பண்ணலாம், ஆனால் எந்த அளவுக்கு இது வந்து ரீச் ஆகும் அப்படின்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி நம்மளே இது நல்ல கதை, நல்ல பாடல்கள் இருக்குது, ஏன் நாமளே இதை எழுதி வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தயாரிக்கும் நானே செஞ்சேங்க. அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு பொருளாதார ரீதியாக வந்து என்னுடைய குடும்பத்தார், உதாரணம் சொன்னால் என்னுடைய மனைவி மற்றும் மகள்கள் மற்றும் என்னுடைய உறவினர்கள், மைத்துனர்கள் அனைவரும் இந்த படத்தை வெற்றிகரமாக நான் முடிக்கிறதுக்கு பெரிய உதவியாக இருந்தாங்க. அதே சமயத்தில் இந்த திரைப்படத்திற்கு வந்து சான்றிதழுக்காக மூவ் பண்ணும்போது தமிழ்நாடு சிறுபொருள் தயாரிப்பாளர் சங்கம் திரு ஆ.கே. அன்பு செல்வன் அவர்கள் வந்து கூட இருந்து அதுக்கெல்லாம் ஏற்பாடுலாம் பண்ணி கொடுத்தாருங்க. இன்றைக்கி வந்து அவருக்கு கொஞ்சம் ப்ரோக்ராம் இருக்கிறதுனால அவரால் வர முடியல. மற்றபடி வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
மேலும் மற்றுள்ள அனைத்து இந்த விழாவுக்கு வருகை தந்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவிக்கிறேன். மேலும் இந்த படத்தை எல்லாரும் வந்து தியேட்டரில் பார்த்து சின்ன படங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா சின்ன படங்கள் வந்து எடுத்தால் எல்லாமே ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன படங்கள் தான். 16 கூட சின்ன படம் தான் அப்போ இருந்த காலகட்டத்துங்க. அதுக்கப்புறம் எல்லாம் பெரிய படங்கள் வந்தது. அதே மாதிரி சின்ன படங்களுக்கு ஆதரவு கொடுத்தா நிறைய புது புது படைப்புகள்லாம் வரும். மக்கள்கிட்ட நல்லா வரவேற்பு நம்பிக்கையில் தான் இந்த படத்தை நானே தயாரித்து எழுதியிருக்கிறேன். மற்றும் இங்கே வந்த அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
படம் டைரக்ட் பண்ணுறது ஈஸி, ஸ்டேஜில் பேசுறது தெளிவாகிட்டாரு. அவர் நிறையா பேசணும்னு நினச்சிருந்தாரு, அதனால் கம்மியாக பேசிட்டாரு நேரம் கருதி. அடுத்ததாக சென்னை நந்து அவர்கள், அவருக்கு த்ரோட்டு. அடுத்தது கவிஞர் சுரா அவர்கள்.
செந்தமிழே நரும் தேனே செயலினை மூச்சினை உனக்கு அளித்தேனே, நன்னிலை உனக்கு என்றால் எனக்கும் தானே என்று என் தமிழை வாழ்த்தி, வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாய என் சொல்லி வாழ்த்துவனே என்ற தாயுமானவரின் இறை வாழ்த்தோடு என் உரையை தொடங்குகிறேன். திரைப்படத்தில் இயக்குனர் ஆக வேண்டும் என்று நான் 10ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது அஞ்சல் வழியில் படித்து 6 மாதம் தேர்வு எழுதி வெற்றி பெற்றேன். ஆனால் கிராமம் விருதுநகர் மாவட்டம், அதான் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் ஒரு கிராமம், விவசாய குடும்பம். படிப்பு வராது, படிப்பே வராது. எனக்கு தமிழ் வந்தது. என் தந்தையார் ஒரு புலவர், என் தாத்தா தமிழ்நாட்டிலேயே சிறந்த புலவர், புலவர் இரா இளங்குமரனார். தமிழ் தாத்தா உ.வே. சாமிநாத ஐயர், அவருக்கு இணையான புலவர். 660 புக்கில் இருக்காரு. 2021 தவறினார். அரசு மரியாதையோடு அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார். அப்படிப்பட்ட மிக உயர்ந்த தமிழ் பாரம்பரியத்திலிருந்து வந்ததால் தமிழையே மூச்சாகவும் பேச்சாகவும் கொண்டு வந்து தமிழ் படிக்க வேண்டும் என்பதற்காக மதுரை தமிழ்ச் சங்கத்தில் படித்தேன். பேராசிரியர் பொன் விஜயன், பேராசிரியர் ஜெயமூர்த்தி அவர்கள் எனக்கு இலக்கணத்தை எப்படியெல்லாம் பாட்டு எழுத வேண்டும், பாட்டு எழுத வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் தமிழ்ச்சங்கம் சென்றேன். படித்து பாஸ் பண்ணா போதும் கற்றுக் கொடுத்தார்கள். என் ஆசான்களைத்தான், என் கவிதை ஆசான்களை இங்கே முதலில் பதிவு செய்யவில்லை என்றால் என் திரைப்படத்துறை பயணம் நன்றி கெட்டத்தனமாக ஆகிவிடும். அதற்கு பிறகு படித்து தமிழாசிரியராக சென்னையில் செட்டிநாடு வித்தியாசனம் பள்ளியில் 23 ஆண்டுகளாக தமிழாசிரியர் பணி. திரைப்படத்தில் நான் 5 ஆண்டுகள் வாய்ப்பு கேட்டு ஏறி இறங்கி ஒரு 5-6 லட்சம் காலியாயிடுச்சு. அதுக்கப்புறம் வாய்ப்பு வராது விலகிட்டேன். அவருடைய மச்சான் ஸ்ரீதர் நந்தகுமார் சாரோட மச்சான் என்னோட பணியாற்றுகிறார், அவர் தான் அழைச்சிட்டு வந்தார். சரி, கதை கேட்டேன். என்னுடைய வாழ்க்கையின் பிறவி நோக்கம் திரைப்படத்துக்கு எழுதவில்லை என்றாலும் பரவாயில்லை, புத்தகம் நிறைய எழுதியிருக்கேன், 25 நூல்கள், 3 முறை அரசு விருது கிடைத்திருக்கிறது. அதுவே எனக்கு பெருமையானது.
இப்படி இன்னும் பல அரசு விருதுகள் வந்து கொண்டிருக்கும். அவ்வளவு புத்தகம் எழுதிக்கிட்டு இருக்கேன். ஆராய்ச்சி, ஓலைச்சுவடி ஆராய்ச்சி, தமிழ் சொல்லாராய்ச்சி, மரபு கவிதை, ஆண்டாள் அந்தாதி என்று 100 பாடல் அந்தாதி எழுதி 2021 வெளிவந்தது. இசைப்பலையாக வந்துவிட்டது. இப்பொழுது முருகன் அந்தாதி வர இருக்கிறது. மூன்றாவது அந்தாதியும் சிவபெருமானை பற்றி வரும். தமிழ் இலக்கிய உலகில் 3 அந்தாதி எழுதிய முதல் கவிஞர் என்ற பெருமையை இறைவன் எனக்கு தர இருக்கிறார். இதுவரை 2 அந்தாதி தான். 2 அந்தாதி கம்பர் எழுதியிருக்கிறார், இன்னொரு கவிஞர். மூன்றாவது கவிஞராக அடியேன் எழுதி கொண்டிருக்கிறேன். அந்தாதி எழுதுவது அவ்வளவு சிரமம், எளிதான விஷயம் அல்ல. அது இறையருள் இருந்தால் மட்டும்தான் எழுத முடியும். அந்த இறையருளை உணர வேண்டும், உணர்த்த முடியாது. இப்படி என் இலக்கிய பயணத்துக்கு இடையில் ஒரு வாய்ப்பு வந்தது. அவர் பேராசிரியர், சென்னை பல்கலைக்கழகத்தின் பதிவாளராக இருந்தவர், பெரிய பதவி. அடுத்து டாக்டர் சோமன்ராஜ் ஐயா அவர்களை ஒரு கம்பெனியில் சந்தித்தோம். இவர் பெரிய இசை மேதை. இளையராஜா ஐயா அவர்களிடம் 7 படம் இசையமைத்தவர். தனியாக 3 படம், பவளக்கொடி, தாட்பூர் தஞ்சாவூர் போன்ற படங்கள். அவ்வளவும் பார்த்தீங்கன்னா ராஜா சார் மாதிரியே இருக்கும். அவருடைய சிஷியர் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு இசை மேதை எனக்கு நண்பராக வந்தார். பாட்டு எழுதினேன். மறைந்த தசி அவர்கள் தான் முதலில் இசையமைத்தார். நன்றாக இயன்றவர் நல்லா அமைச்சிட்டாரு. அவர் கொஞ்சம் மன நிறைவு வரல எனக்கு. திரும்ப ஐயா அழைத்தேன் நட்புக்காக வந்து. இரண்டாவது பாடல் பார்த்திருப்பீங்க, உன் பாடல் ஒரு நாளில் உலக ஆளுமை. நான் 7ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது கவிதை எழுத ஆரம்பித்தேன். சிவபெருமான் கனவில் வந்து அருளி முத முத கேட்டார், என்ன செய்ய போற? கவிதை எழுத போறேன். கவிதை எழுதி உலகம் முழுசும் பரப்பு. இதுதான் 7ஆம் வகுப்பில் கண்ட கனவு. முதல் வரி கவிதை எழுதி உலகம் முழுவதும் பரப்பு என்று அந்த ஒரு வரி இன்று நந்தகுமார் ஐயா அவர்கள் மூலம் நிறைவேறி இருக்கிறது என்று பெரிய எனக்கு சந்தோஷம். அப்ப 7ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது கனவில் எழுதிய கவிதை கனவு நனவாகிறது. ஒரு திரைப்படத்தை தயாரிப்பது என்பது அவருடைய லட்சிய கனவு. திரைப்படத்தில் பாடல் எழுத வேண்டும் என்பது என் லட்சிய கனவு. இசைஞானி அவர்களிடம் சேர்ந்து இசையை கற்றுக்கொண்டு இசையமைக்க வேண்டும் என்று அவர் கனவு. அவர் கனவு முதலில் நிறைவேறியது. இரண்டாவது முறை இயக்குநர் கனவு நிறைவேறியது. மூன்றாவதாக அவர் வாய்ப்பு கொடுத்தவுடன் என் கனவும் நிறைவேறியது. ஒரு திரைப்படத்தில் பலருடைய கனவுகள் சேர்ந்துதான் ஒரு கனவு தொழிற்சாலை உருவாகும் என்பதற்கு இது ஒரு சான்று. இந்த படத்தை அவர் எவ்வளவு சிரமப்பட்டு தயாரிச்சார்னா, பேச்சு சரியா வரல, பேச தெரியும், அவ்வளவு வழி உள்ள இருக்கு, வார்த்தை வரவில்லை. அப்ப சுருக்கம் முடிச்சுட்டாரு. என்ன ஒண்ணுன்னா, ஒரு திரைப்படத்தை தயாரிப்பது எப்படி என்பது இங்க எல்லாரும் தெரியும். ஊடக நண்பர்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. அவ்வளவு டேட்டாக்கள் வச்சிருப்பாங்க. தொழில்நுட்ப கலைஞர்கள் உங்களுக்கும் தெரியும். எனக்கு குறைவாக தெரிந்த நான் அதை எப்படி பார்க்கிறேன் என்பதைத்தான் உங்கள்கிட்ட ஒரு ஒரு மணித்துளிக்குள் அதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். விளக்கு ஏற்ற வேண்டும், தாய்மார்களுக்கு தெரியும். திரி வேண்டும், எண்ணெய் வேண்டும்.
அதுக்கு முக்கியம் விளக்கு வேணும், நெருப்பு வேணும், இத்தனையும் சேர்ந்து பற்ற வைக்கிறதுக்கு வேணும். அப்ப ஒரு விளக்கு எரியும். அதே போலதான் இந்த திரைப்படத்தை எப்படி தயாரிப்பது, எவ்வளவு சிரமம் இருக்கிறது என்பதை மூன்று வார்த்தைகளில் சொல்ல முடியும். கண்ணீரை நெய்யாக்கி, முடியாத விஷயம். இதுக்கு பேர் இருள்பொருள் உவமை அணி என்று இலக்கணத்தில் சொல்லுவோம். கண்ணீரை நெய்யாக்கி, கனவுகளை திரியாக்கி, தண்ணீரில் நெருப்ப எடுத்து விளக்கேற்றுவதுதான் திரைப்படம். அப்ப எவ்வளவு இதுல சிரமம் இருக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்படிப்பட்ட ஒரு திரைப்பட தயாரிப்பை குறைந்த செலவில் நிறைந்த படமாக ஆக்கியிருக்கிறார். 80-90களில் வரவேண்டிய படம் கால தாமதமானால் என்ன? இப்பொழுதெல்லாம் திரைப்படத்திற்கு செல்ல வேண்டும் என்றால், இசையும் பாடலும் கேட்க வேண்டும் என்றால் தலைவலி மாத்திரை கண்டிப்பாக எடுத்து செல்ல வேண்டும். அப்படி பல பாடல்கள் வருகிறது, பல இசை வருகிறது என்று மக்கள் சொல்லுகிறார்கள். நம்மளும் கொஞ்சம் உணர முடியும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இனிமையான இசையும் ஆங்கிலம் கலக்காத வார்த்தைகளும் எல்லா பாடல்களும் இடம்பெற்றிருக்கு. அப்ப தமிழ்நாட்டில் வரக்கூடிய தமிழ் படங்களிலே ஆங்கிலம் கலக்காமல் எழுத வேண்டும். வடமொழி கூட எப்படின்னா தமிழில் இருந்து ஆயிரக்கணக்கான சொற்கள் வடமொழிக்கு போயிருக்கிறது என்பதும் நிரூபணமாகும். காணம் என்பது வடசொல் என்று நாம் அறிகிறோம். இதனுடைய வேர்ச்சொல் தமிழில் உண்டு. கான் சூரல் பம்பிய சிறுகான் யாரே என்று சங்க இலக்கியத்திலே ஒரு வரி வரும். சிறு கான், கான்னா காடு, சிறிய காட்டாறு, சிறுகான் யாரே ஆறு. அப்ப கான் என்றால் காடு. காட்டுல என்ன கிடைக்குது? இசைக்கருவி யாராவது சொல்லுங்க. மூங்கில். அருமையா. அப்ப காட்டில் விளையக்கூடிய மூங்கில், அதில் இருந்து ஒரு இசைக்கருவியை தயாரிக்க முடிகிறது. அந்த இசை நம்மளை கட்டி போடுகிறது. புல்லாங்குழல் ஒன்றுதான் மனதை மயக்கக்கூடிய ஒரு இசைக்கருவி. இது கண்டிப்பா எல்லாரும் உணர்ந்திருப்பீங்க. அதனாலதான் கண்ணனுக்கு பாடும் பொழுது புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே பாடுங்களே என்று அந்த பாடல் மிகவும் புகழ் பெற்று விட்டது. அப்படிப்பட்ட தமிழ் ஆளுமை செய்கின்ற இந்த திரைப்படத்தை திரைப்படத்துறையில் ஆங்கிலம் கலக்காமல் எழுதி நல்ல இசையை கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம் அனைவர் நோக்கம். மக்களும் அதை எதிர்பார்க்குறாங்க. இளைஞர்கள் என்ன செய்றாங்க தெரியுமா? அவங்க ஏதோ ஒரு டியூன், ஒரு வெட்டு, சில வரிகளை விரும்புகிறாங்க. ஒரு 15-20 வயசு வரைக்கும். எப்போ மாறுது ட்ரெண்ட் மாறுது தெரியுமா? கல்யாணம் முடிக்காம பார்த்தீங்களா? அது ஆணும் சரி பொண்ணும் சரி, ஆஃப்டர் மேரேஜ், திருமணத்துக்கு பிறகு நல்ல இசை கேட்க வேண்டும், நல்ல பாட்டு கேட்கணும், நல்ல குடும்பத்தோட போய் பார்க்க படம் பார்க்கணும் என்ற முடிவுக்கு அவன் அனுபவப்பட்ட பிறகுதான் வருகிறான். அந்த அனுபவம் பெற்று வருகின்ற பொழுதுதான் அப்படிப்பட்ட குடும்பத்தை நிறைய பேர் வந்துடுறான். அப்ப ரசிகர் மன்றத்தை நம்ம எப்படி பிரிக்கணும்? 3-4 வகையாக பிரிக்கலாம். பக்தி படத்துக்கு ஒரு குரூப் இருக்கு, காதல் படம், நகைச்சுவை, இப்படி பட்டியலில் எல்லாம் கலந்த பலரசம் போலவும் படம் வரும். அப்படிப்பட்ட சிறந்த படங்களை இன்னும் அடுத்து காசு பணம் துட்டு முக்கால்வாசி முடிஞ்ச படம் 2 மணி எடுத்துட்டாரு, அரை மணி நேரம் தான். அதுலேயும் 2 பாட்டுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அதுலேயும் இன்னும் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகள், கதை அம்சம் எல்லாம் இதில் காணாத எல்லாவற்றையும் அதில் காணலாம். ஏன்னா கதை வேறு, காட்சி வேறு, வரிகள் வேறு, வார்த்தை வேறு, வாழ்க்கை வேறு, அனுபவம் வேறு, எல்லாம் வேறு வேறு வேறாக இருந்தாலும் என் தாயும் தமிழும் ஒன்று என்பதை தாம் நிரூபிக்கக்கூடிய படம் காசு பணம் துட்டு. இதுல காசு பணம் துட்டு வரல, கவலைப்படாதீங்க ஐயா. நான் வீடு கட்டுறதுக்கு சம்பளத்தில் மிச்சம் வச்சு ஒரு இடம் வாங்கினேன், அவருக்கு தெரியும். ரெண்டாவது படத்துக்கு காசு கொஞ்சம், காசு பணம் துட்டு, காசு பணம் துட்டு கொஞ்சம் பற்றாக்குறையா இருக்கிறது. ஏன் ஒரு அந்த காளி மனையை விற்று உங்களுக்கு ஒரு படத்துல இணைஞ்சுக்கிறேன் அப்படின்னு நம்பிக்கையை ஊட்டி இப்போ கொஞ்சம் நல்லா தெம்பா இருக்கு. இப்படி பல இணை தயாரிப்பாளர்கள், ஒரு பாட்டு எழுத வந்தேன், ஒரு இணை தயாரிப்பாளர் ஆகிறது நானே ஒத்துக்கிட்டேன். இப்படி நல்ல படமும் நல்ல கதையும் வருகின்ற பொழுது எல்லோருக்கும் வெற்றி கிடைக்கும். எல்லாரும் வாழ்க்கையும் வளம் பெற வேண்டும். தாய்மார்கள் எல்லாரும் உங்கள் பிள்ளைகளை தமிழ் சொல்லி வளர்க்க வேண்டும். தமிழால் இசையால் வாழ வேண்டும். இசையையும் தமிழையும் சுவாசிக்கின்ற பொழுது ரத்த கொதிப்பு வராது, சர்க்கரை நோய் வராது. அப்படிப்பட்ட இசையும் பாடல்களும் இனி வரும். நாம் எல்லோரும் நலம் பெறுவோம், மன ஆரோக்கியம் பெறுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
துளசிதாஸ் அவர்களை மேடை கலைக்கிறோம். நந்தகுமாரோட சகோதரர் நந்தகுமார் அவர்கள் மரியாதை செய்வார்.
என்னுடைய சகோதரர் துளசிதாஸ் அவர்கள் எனக்கு வந்து நிறைய உதவிகள் செய்திருக்காரு. பல்கலைக்கழகத்தில் வந்து நான் பணியாற்றத்துக்கும் அவர் தான் காரணமாக இருந்தார். அப்போ நான் வந்து ஒரு டெம்பரரி ஜாப் தான் இருந்தேன். அப்போ திடீர்னு இது மாதிரி ஒரு சினிமாவில் வந்து சேர்ந்து எதாவது பண்ணணும் அப்படின்னு கேட்டப்போ அப்போவே என்னை வந்து எஸ்பி முத்துராமன் சார்கிட்ட அறிமுகப்படுத்தினார். பட் ஆனால் அப்போ இருந்த சூழ்நிலையில் அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் கிழக்கு சீமையிலே கருத்தம்மா போன்ற படங்களை பணியாற்ற வாய்ப்பு கிடைச்சது. ரத்னகுமார் தான் அந்த கதைவாசனம் எழுதுனாருங்க. அவரோடு சேர்த்து நானும் அந்த படத்துக்கு அவர் பாரதிராஜா சாரோட இணைந்து பல படங்களில் அதுலேருந்து ஒரு 2-3 படங்கள் நான் அவர்கிட்ட ஒர்க் பண்ணேன். அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முதல் புள்ளியாசிரியர் போட்டது தான் அவருடைய சகோதரர் துளசிதாஸ் தான். அவர்களுக்கு இப்போ மரியாதை செய்யணும்.
அடுத்ததாக பேராசிரியரும் இசையமைப்பாளருமான சோமன்ராஜ் அவர்கள்.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். வந்திருக்கும் அனைத்து பெரியோர்களுக்கும் வணக்கம். நந்தகுமார் சார் எனக்கு ஒரு 15 இயர்ஸாக தெரியுங்க. இந்த ப்ராஜெக்டுக்காக அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, எந்த அளவுக்கு போராடினார் எல்லாம் நான் நன்கு அறிவேன். ஒரு கதை என்பது இந்த காலத்தில் வேறு மாதிரி வந்துச்சு, எல்லாம் கமர்ஷியல் ஆகிடுச்சு. அதாவது ஒரு குறிப்பிட்ட வயதினர் மட்டும் திரைப்படம் பார்க்கக்கூடிய அளவில் வந்திருக்கு. சினிமா ட்ரெண்டே மாறி போச்சு, அது எல்லாருக்கும் தெரியுங்க. சார் இந்த கதையை வந்து ரொம்ப ஆணித்தரமாக ரொம்ப யோசனை செய்து ஒவ்வொரு நாளும் இதில் ஒரு 35 நாள் ஷூட்டிங் வச்சுருக்காருன்னா 35 கல்யாணம் பண்ண மாதிரி அந்த செலவுக்கு பண்ண மாதிரி இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு போராடி போராடி இந்த படத்தை நல்லா கொண்டு வந்திருக்காருங்க. இது ஒரு நாவல் படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இங்கே வந்திருக்கும் அத்தனை பெரியோர்களும் குடும்பத்தாரும் ஏனைய பார்வையாளர்கள் அனைவரும் தியேட்டரில் போய் இந்த படத்தை அட்லீஸ்ட் ஒரு 10-15 பேராவது ஒரு 20 பேர்த்தாவது சிங்கிள் பர்சன் ரெக்கமெண்ட் பண்ண கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மாதிரி திரைப்படங்கள் வந்து வெற்றி அடைய வேண்டும். சினிமா திரும்பவும் சினிமா பழைய ட்ரெண்டுக்கு வரணும். ட்ரெண்டுக்கு வரணும்னா வந்தால் ஒரு 2 ஹவர்ஸ் பீஸ்ஃபுல்லாக அந்த ஃபீல்டுக்கே போகிற மாதிரி, அந்த பர்டிகுலர் கதை காட்சிக்குள்ளேயே நம்ம போகிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்க வேண்டும். அதற்கு முன்னோடியாக திரும்பவும் ஒரு நல்ல படம் நந்தகுமார் இயக்குனர் அவர்கள் மூலமாக வந்திருக்கிறது. மற்றபடிக்கு அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எல்லோருக்கும் நான் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். பல்லாண்டு பல்லாண்டு எல்லோரும் வாழ்ந்து இந்திய தமிழ் அனைவருக்கும் நான் வாழ்த்துக்களை சொல்கிறேன், வணங்குகிறேன். வணக்கம்.
திரை நட்சத்திரம் புவனா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களுக்கு டைரக்டர் நந்தகுமார் அவர்கள் மரியாதை செய்வார்.
இங்கு வந்திருக்கும் திரைப்பட ஜாம்பவான் அவர்களுக்கும் மற்றும் விருந்தினர்களுக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்து ஒரு கரகாட்டக்காரன் சார் சொன்ன மாதிரி கிழக்கு சீமையிலே அந்த வரிசையில வந்த ஒரு படம் தான் வந்து இந்த பாடும் கோயிலே. நமக்கு ஒரு பெரிய படைப்பை வந்து கொடுத்திருக்காரு நம்மளுடைய இயக்குனர் சார் அவர்கள். இன்னும் ரொம்ப இதுல கதாநாயகன் கதாநாயகி இதெல்லாம் தாண்டி ஒரு கதாபாத்திரம் எப்படின்னா ஒரு 100 குணா, அதுக்கப்புறம் வந்து 100 சேது, இதெல்லாம் தாண்டி ஒரு கதாபாத்திரத்தையும் இதுக்குள்ள ஒரு பெரிய படைப்பா கொண்டு வந்து நமக்கு ஒரு திரை காவியமா வந்து கொடுத்திருக்காங்க. திரு இயக்குனர் நந்தகுமார் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்கு மட்டும் இல்லாம அவர் கூட வந்து ஒர்க் பண்ண திரைப்பட கலைஞர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் வந்து பெரிய லெவல்ல வெற்றி விழா காணணும், 100 நாளைக்கு மேல போய் வெற்றி விழா காணணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களை முடித்துக் கொள்கிறேன். Thank you.
நடிகர் யுவான் அவர்களை மேடை கலைக்கிறோம்.
வந்திருக்கும் திரைத்துறையை சார்ந்த அனைத்து பெரியவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த படத்தில் நானும் அண்ணன் மறைந்த நடிகர் அண்ணன் கோவை செந்தில் அவர்களும் காமெடி பண்ணியிருக்கோம். படம் நல்லா வந்திருக்கு. அந்த வாய்ப்பு கொடுத்த டைரக்டருக்கும் கூட ஒர்க் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
PRO union முன்னாள் செயலாளர் பெருதுளசி பழனிவேல் அவர்கள்.
மரியாதைக்குரிய பத்திரிகை நண்பர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் முக்கியஸ்தர்களே, எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலேயே பாடல்கள் சூப்பராக இருக்குது. இந்த படத்தில் பார்த்ததில் பாடல்கள் தான் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. அவ்வளோ இனிமையாக இருக்குது, மெலோடியாக இருக்குது. மெலோடிலாம் கேட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு. ரொம்ப மெலோடியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இசையும் நல்லா இருக்குது, அழகாக பண்ணியிருக்காங்க. கேமரா ஒர்க் நல்லா இருக்குது, லொக்கேஷன் நல்லா இருக்குது, டைரக்டர் அழகாக பண்ணியிருக்காரு. உண்மையிலே இன்னைக்கு இது மாதிரி படங்கள்லாம் இப்போ இல்லை, வேறு மாதிரி இருக்குது. இப்போ சார் பேசும்போது சொன்னார்ல, அது மாதிரி வேறு மாதிரி போயின்னு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த படங்கள்லாம் நல்லபடியாக வெளியே வரணும், வெற்றி பெறணும், அவருடைய முயற்சி வெற்றி பெறணும். இந்த பணியாற்றுங்க அத்தனை பேருக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும் என்று கூறி இந்த வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கவிஞர் சுரா பேசும்போது சொன்னார், இதெல்லாம் 30 வயசு மேற்பட்டவங்களுக்கு தான் பிடிக்குன்னாரு. அதுலேருந்தே ஒரு வயசு என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக PRO union இணை செயலாளர் வெங்கட் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பாட்டோட தலைப்பு ஒரு வெற்றியான தலைப்புங்க. குயில் பாட்டு. அப்படி குயில்ங்கிற பாடல் நிறைய கேட்டிருக்கிறோம். எல்லா பாடல்களும் குயில் பாட்டு எல்லாமே சக்ஸஸ் ஆகிருக்கு. அது மாதிரி இந்த குயில் பாட்டு இந்த படத்தோட தலைப்பு போல் நிச்சயமாக வெற்றி பெறும். அது மாதிரி ஐயாவை பார்க்கும்பொழுது இந்த நாஞ்சில் சம்பத் ஐயா இலக்கிய களத்து கூட்டத்தில் பார்க்குற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஆரம்பித்தாங்க பேச்சு. ஒரு ரோல் மாடல் நினைக்கிறேன். எனக்கும் அவரோட இலக்கிய பேச்சு ரொம்ப பிடிக்கும். வாழ்த்துக்கள் சார். நன்றி சார்.
இவ்வளோ சுருக்கமாக பேசுவான்னு தெரிஞ்சால் முதல்ல பேச வச்சிருக்கலாம். அடுத்ததாக.